அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய கவிஞாயிறு நிகழ்ச்சியில் கவிதையினை அமிழ்தினி சுரேஷ் அவர்கள் புதுவை பெண்ணியம் செல்வகுமாரி அவர்களின் கவிதைகளை வழங்க வருகிறார். கேளுங்கள், கேட்டு உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். தமிழால் இணைவோம், மாற்றம் என்பதே மாறாதது. உங்களின் நான் முனைவர் சே. அஜிதா.
அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் கவிஞர் ஜே செல்வகுமாரி அவர்கள். கவிழ்கிறது நெஞ்சு, கூரிய மலை பிளவுகளில் இருந்து ரத்தம் வழிவதான தோணியில் வாய்ப்பிழந்து எதிர்நோக்கும் தாய் வருகையுடன் வரும் இரையை, பசியின் பாடல்களை கோரசாக எதிரொலிக்கும் காக்கை குஞ்சுகளை கண்டு ரசிக்கும் புலரும் இருட்டுடன் எனது கண்களும் வாரி முடியப்படாத நீண்ட கூந்தலாய் தென்னங்கீற்றை தாலாட்டும் காற்று தேங்கும் ரத்தத்தை உடைத்துவிடக் கூடுமோ என நெஞ்சை பதைக்க வைக்கிறது. பசியின் நிறம் சிவப்பாக கூடாதென பதட்டத்துடன் நெஞ்சு தாய்மைப்படுகிறது. முளைப்பாலை இரையாக்கி வாய்ப்பிழந்த காக்கைகளை அடைக்காக்க கூடையாய் கவிழ்கிறது என் நெஞ்சு. அவற்றின் தாய் வருவதற்குள், அவற்றுக்கு இரையை தருவதற்குள். பெட்டி, கடன் வாங்கி வாங்கிய பெட்டி அனுசரணையோடு கோதி இருக்க வேண்டும். மனங்களின் இறுக்கங்களில் முட்டும் மூச்சு திணறலில் இருந்து விடுபட மூடப்படாத சிறு பெட்டிக்குள் கனவுகளை சுவாசிக்க மெல்ல வடிவம் கொண்டு நுழைந்தேன் ஒரு மேஜிக் காரனை போல். அடுத்தடுத்து மீந்து போன துளி துளி இடங்களில் எனது சமையலறையையும் படுக்கையறையையும் எனது இடுப்பை மீறி முடக்கமாயின. என்னோடு என்னைப் போலவே குழந்தைகளும் துணையும் அடைசலாகி போயினர். உறவுகளும் நண்பர்களுமானவர் அறியப்படாத தேசமாகி போவதொரு தோற்றத்தில் இறுக்கி திறக்க முடியாத மூடிகளின் தோற்றமாயினோம். அப்பொழுது பெட்டியானது எங்களை எங்கள் வீட்டை வைத்து தன்னை மூடிக்கொண்டு விட்டது. இப்போது நாங்கள் திறக்கவே முடியாத பெட்டியின் மூடிகளானோம். வம்பாமணல் காலம் சாலையின் தீவிர பயணத்தை உருட்டுகிற சாக்கில் ஆட்படுகையில் புழுதியின் வன் புணர்ச்சியில் கசங்குகிறது என் ஞாபகம். இமயத்தின் பதிலியான அந்த வன்பாமணல் காற்றின் தூரிகையால் ஓவியங்களை தீட்டும். ஒப்பனைகள் ஏதுமின்றி கட்டி புரள்கிற காதலின் சுகத்தை அனுபவிக்கின்ற போது ஒருபோதும் கசங்கப்பட்டதே இல்லை நான். ஒருவேளை நான் போகவில்லை என்றாலும் வலிந்த தூது அனுப்பும் மாலை நேரத்தை மனிதர்கள் பாம்புகளான போது மயங்கி வீழ்வேன். விஷத்தை உண்டு உயிர் பிழைத்து புதிதாவேன். கலர்ந்து எழுகின்ற துயிரை கண்ணீரால் நிரப்புவேன். நான் அதுவாய் அது நானாய் ஆகிவிட்ட நிலையில்தான் காலம் வலுக்கட்டாயமாய் இழுத்து வந்தது நகரம் நோக்கி. இங்கே பாம்புகள் மனிதர்களாகி உருகொண்டு நடிக்கையில் நானும் விடமிக்க நடிப்பில் வீரியம் கொண்டு சீறுகிறேன். அதனால் அவ்வப்பொழுது பழுதாகி விடுகிறது என் இயந்திரம். காதலின் சுகத்தை அனுபவிக்க இயலாமல் நகரகதியில் நடித்துக் கொண்டிருக்கின்றது மனசு, உடம்பு, வாழ்வு. ஒரு கட்டத்தில் கிடப்பில் கிடந்த நான் எல்லாவற்றையும் களைந்து நிர்வாணமாய் ஓடிக்கொண்டிருக்கின்றது உயிர்த்த இடம் நோக்கி. பூட்டி வைத்த ஞாபகங்களை தூக்கி கொண்டு அங்கே என் வம்பாமணல் மேடுகள் புதைக்கப்பட்ட சவக்குழியில் இருந்து மேலோங்கிய கட்டடங்களின் மீது மோதி ஞாபகங்கள் சிதறி விழுந்து அழுந்தன. நான் அங்கேயே விட்டுவிட்டு மீண்டும் ஒரு புழுதி புணர்ச்சியில் கசங்க திரும்புகின்றேன். பழுதுபட்ட எனது இயந்திரம். நன்றி, வணக்கம்.